எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராயிருக்கிறார். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிறது, உங்களோடு கூட இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். ஆண்டவருடைய மகிமைக்காக நம்முடைய கிராமத்துல, நம்முடைய திருச்சபையில பத்தொன்பதாவது ஆண்டாக நற்செய்தி பெருவிழாவை நாங்கள் நடத்த தேவன் கிருபை அளித்து வருகிறார். ஒரு தடவை ஒரு சுவிசேஷத்தை கூட்டத்தை ஒருவன் சரியாய் நடத்தினால், நான் அடிக்கடி சொல்வேன், ரெண்டாம் தடவை நடத்த மாட்டான். என்றால் அவ்வளவு கடினமான கஷ்டமான ஒரு வேலைதான் வண்ணமான கூட்டங்களை நடத்துவது. ஆண்டவருடைய கிருபை மாத்திரமே கூட இருந்து இன்றைக்கும் இந்த நற்செய்தி பெருவிழாவை நடத்த தேவன் கிருபை அளித்து வருகிறார். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். திட்டங்களை தருகிறவர் அதை செயல்படுத்தி மகிழ பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கட்டளை, நீங்கள் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிகளுக்கும் என் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று மத்தேயுவின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல, மார்க்கு புஸ்தகம் பதினாறு பதினைந்துல ஆண்டவர் நமக்கு சொன்னார். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கட்டளை, நீங்கள் புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை சகல தேசத்தாருக்கும் சகல ஜாதியினருக்கும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இந்த சுவிசேஷத்தை நாம் பிரசங்கியாது இருந்தால் நமக்கு ஐயோ. என்றால் இந்த சுவிசேஷம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய கிருபை. இந்த சுவிசேஷம் நம்மை விடுதலை ஆக்கினது, நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றினது. இந்த சுவிசேஷம் நம்மை நித்தியத்துக்குள் கொண்டு செல்கிறது. ஆனால் இந்த சுவிசேஷம் நற்செய்தி அறியாமல் இன்றைக்கு எத்தனையோ ஜனங்கள் பாவத்திலும் சாபத்திலும் அடிமைத்தனங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆம், என கருமையானவர்களே, தேவனை அறிந்தவர்கள் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. இது ஏதோ ஒரு பாஸ்டர்மார் செய்கிறதல்ல, ஒரு சுவிசேஷகனாய் இருந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறதில்லை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் இந்த சுவிசேஷத்தை அறிவித்தே ஆக வேண்டியதாயிருக்கிறது. அதனால தான் பவுலப்போஸ்தலர் ரோமருக்கு எழுதுகிற போது சொல்லுகிறார், நான் மூடருக்கும் ஞானிகளுக்கும் கிரேக்கர்களுக்கும் யாவருக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். ஆமென கருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து விசுவாசிக்கிற தேவ ஜனமே, இந்த சுவிசேஷத்தினால் மீட்கப்பட்டவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறீர்களா?
இன்றைக்கு உங்களை சுற்றிலும் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் தேவனை அறியாமல் நரகத்தின் பாதையில போய்க் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கிக்கிறீர்களா? பவுல் சொல்லுகிறார், என்னால் இயன்ற அளவு இந்த சுவிசேஷத்தை முழு உலகத்துக்கும் நான் கொண்டு போகிறேன். ஆகவேதான் இந்த சுவிசேஷத்தை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் இந்த நாட்களில பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆமென கருமையானவர்களே, இந்த சுவிசேஷத்துக்காக நீங்களும் உடன் பங்காளிகளாகுங்கள். நீங்களும் இந்த சுவிசேஷத்துக்கு எங்களோடு கூட்டாளிகளாகுங்கள். தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில வருவதற்கு, இயேசு சீக்கிரம் வருவதற்கு எல்லா மக்களுக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டே ஆக வேண்டியதாயிருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை உணர்ந்தவர்களாகவும் அவசரமாகவும் அவசியமாகவும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்துக்கு நானும் ஒரு பங்காளியாய் மாறி இந்த சுவிசேஷத்தை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வேன் என்று நீங்களும் என்னோடு சேர்ந்து ஜெபிக்க முடியுமா? கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, இந்த நற்செய்தியை நாளாந்த வாழ்க்கையில ஒவ்வொருவரோடும் இதை பகிர்ந்து கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்யும். எத்தனையோ ஆண்டவர் பேர் இந்த சுவிசேஷத்தை அறியாமல் அழிவை நோக்கி பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற போது இந்த சுவிசேஷம் எங்களை விடுதலை ஆக்கினது. விடுவிக்கப்பட்ட நாங்கள் மற்றவர்களை விடுவிக்கத்தக்கதாக இந்த சுவிசேஷத்தை நாங்களும் பிரசங்கிக்க கர்த்தரே ஒவ்வொருவருக்கும் கிருபை அளிப்பீரா. இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளும் அந்த பாரத்தையும் வாஞ்சையும் கொடுத்து தேவன் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய அன்பு கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன. கருமையானவர்களே, நீங்களும் புறப்பட்டு போங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றுங்கள். God bless you.